ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் ஒன்பதாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம், எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பெலன் கொள்ளாதபடி செய்யும். ஹல்லேலூயா. இது ஒரு ஜெபம். எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பெலன் கொள்ளாதபடி செய்யும். எவ்வளவு மனுஷீக போராட்டத்திலே நீங்கள் சிக்கி தவிக்கிறவர்களாய் இருக்கிறீர்களா? எங்களுடைய வாழ்க்கை பலன் இல்லாததாய் போகிறது என்று சொல்லி வருத்தப்படுகிறீர்களா? மனுஷனால் சஞ்சலப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? மனுஷனுடைய அதிகாரத்தினாலும் மனுஷனுடைய சூழ்ச்சியினாலும் உங்கள் வாழ்க்கை வீணாய் போய் கொண்டிருக்கிறதா? இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் என்று சொல்லி. தேவன் நமக்கு நீதி செய்கிறவராய் இருக்கிறார். தேவனுக்கு முன்பாக மனுஷன் ஒன்றும் இல்லை. மொர்தெகாய்க்கு நியமித்த அந்த தூக்கு மேடையை கர்த்தர் ஆமான் பலன் கொள்ளாதபடி செய்து ஆமானுக்கே அந்த தூக்கு மேடையை அவர் நியமித்ததை பார்க்கிறோம் எஸ்தர் புத்தகத்திலே. இன்றைக்கு தேவ ஜனமே, ஆண்டவர் நமக்கும் அப்படி செய்வார். மனுஷன் உங்களை எழும்பி மோசமடைய பார்க்கிறானா? உங்களை கொல்ல பார்க்கிறானா? உங்களுடைய பிசினஸை டவுன் பண்ண பார்க்கிறானா? உங்களை வஞ்சிக்கிறானா? உங்களை தள்ள நினைக்கிறானா? உங்களை சுற்றிலும் பலவிதமான சூழ்ச்சியினாலே அவன் உங்களை இதோ கீழே தள்ளி விடுகிறதற்கு அவன் வழிபார்த்து கொண்டிருக்கிறானா? இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் என்று சொல்லி கர்த்தர் எழுந்தருள்வார். உங்கள் குடும்பத்திலே எழுந்தருள்வார். வேலை செய்கிற ஸ்தலங்களிலே எழுந்தருள்வார். மனுஷன் பலன் கொள்ளாதபடிக்கு கர்த்தரே என் பலன் என்று சொல்லும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும்படியாக எங்கள் வீட்டிலே நீர் எழுந்தருளும். நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே நீர் எழுந்தருளும். அப்பா, எங்கள் தேசத்திலே நீர் எழுந்தருளும். அப்பா, எங்களுடைய நாட்டிலே, அப்பா, எங்களுடைய ஊர்ல நீங்கள் எழுந்தருளும். எங்களுடைய பட்டணத்திலே, எங்களுடைய மாவட்டத்திலே, எங்களுடைய மாநிலத்திலே நீர் எழுந்தருளும் என்று சொல்லி நாங்கள் இந்த வேளையில ஜெபிக்கிறோம். அப்பா, நீரே நன்மை செய்கிற தேவன். மனுஷன் பலன் கொள்ளாதபடிக்கு நீர் எங்களுடைய பலன், நீர் எங்களுடைய பலன் என்று சொல்லி மனுஷன் உணர எங்களுக்கு இந்த நாளிலே காரியத்தை நடப்பியும் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.